அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சொல்லுங்கள். அறிக்கை உண்மையானதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இன்றைக்கி வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி விடியற்காலை வானிலை அறிக்கை. இப்போ வந்து கிட்டத்தட்ட சுழற்சி வந்து பெங்களூர்கிட்ட உடுப்பிக்கிட்ட போய் கரை இறங்கிடுச்சு. கர்நாடகா மாநிலத்தில் இறங்க போகுது. பழையபடி ஏன் வந்து விண்டி மேப்பை வச்சுட்டு சொல்கிறீங்க? விண்டி மேப்பில் வந்து அக்யூரேசி மட்டும்தான் தப்பாக இருக்குது. ரைட்டுங்களா? அதில் வந்து பாக்கி வந்து எங்கே வருது எங்கே போகுது அதெல்லாம் ஒரு 30-40 கிலோமீட்டர் முன்ன பின்ன இருக்குமே தவிர அதில் அக்யூரேசி தப்பாக இருக்குது. நிகழ்வுகள்லாம் அதை பார்த்து தான் நம்ம சொல்லி ஆகணும் டீட்டெயில்டு மேப்புக்கு, வேறு வழி கிடையாது. ரைட்டுங்களா? அதனால தான் விண்டி மேப்பை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேத்தியே நான் வந்து எங்கள் குழுவில் போட்டிருந்தேன், வீடியோ போட முடியல. நம்ம மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு சிறிய சுழற்சி, தற்காலிக சுழற்சி இருந்ததாக நான் பார்த்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுச்சு, அந்த சுழற்சி வந்து கீழே மன்னார் வளைகுடா கிட்ட இன்றைக்கி ஒரு மதியம் உருவாகிடும். உருவாகி அது வந்து இது வரைக்கும் காற்று எப்படி போயிட்டுருக்குன்னா கிழக்கு காற்று தான். ஆனால் தென்கிழக்கு காற்றை சுழற்சியை நோக்கி போய்கிட்டுருக்கு. அதனால் என்ன பண்ணுது, திருப்பி நேத்தி சாயங்காலம் இந்த கடலூர் பாண்டிச்சேரிலாம் திரும்பவும் மழை. இந்த சுழற்சி மழை இல்லை, இந்த காற்று இழுக்கிறதுனால இந்த சின்ன சுழற்சியால் மழை. அந்த பெரிய சுழற்சி ஃபெஞ்சல் இருக்குது பாருங்கள். அதனால் வந்து என்னத்த சொல்கிறது, பெரிய கொடுமையான விஷயம். இந்த விழுப்புரம், பாண்டிச்சேரி, இது கிருஷ்ணகிரிங்க. அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்கிற மழையை மாதிரி 3 பங்கு மழை. அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னா வரலாறுலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் அது வந்து ஜீரணிக்கவே முடியல அந்த விஷயத்தை. அது வந்து கிட்டத்தட்ட 51 52 சென்டிமீட்ரு, விழுப்புரத்தில் நேற்று ஒரு 30 சென்டிமீட்ரு, அதாவது கிட்டத்தட்ட 70-80 சென்டிமீட்ரு 2 நாளில் மழை பெஞ்சிருக்குங்க. 80 சென்டிமீட்டர் மழைன்னா கொஞ்சமாக, அதான் 2,40,000 கனஅடி தென்பெண்ணை ஆற்றில் போதான். அதாவது ஒரு வழியாக இந்த பக்கம்லாம் முடிச்சிடுச்சு. மத்திய உள் மாவட்டங்கள், இன்னும் வடக்கு உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், நாளைக்கு நீலகிரி நிலச்சரிவு, நீலகிரியை தொட்டுக்கிட்டு தான் அது போகிறதுனால அது நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு அபாயம் இருக்குது. ஏங்க திருவண்ணாமலையில் நிலச்சரிவு எவ்வளோ பெரிய கொடுமை இதெல்லாம். 3 பக்கமும் தென்கிழக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க. ரைட்டு. நீலகிரி நிலச்சரிவு இன்றைக்கி நியூஸ் பார்த்தேன் நைட்டு. ஏற்காட்டில் வந்து மரம்லாம் விழுந்து கிடக்கு, அங்கேயும் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான அபாயங்கள் நிறையா இருக்குது. இப்போ விடிஞ்ச உடனே என்னான்னு தெரிஞ்சிடும், ரைட்டுங்களா? இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கி வந்து இந்த சுழற்சியால் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது. நம்ம வந்து கடைசியில் ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட்டிருக்கோம், ஒரு 6 நிகழ்வு வர வேண்டிய நிகழ்வு போட்டிருக்கோம். அதாவது ஒரு வழியாக தமிழ்நாட்டை முடிச்சு விட்டு போதா இது போகுதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் தப்பிச்சிருக்கிறது டெல்டா, போதும், போதுமான ஒரு மழை பெஞ்சிருக்கு. பாதி மழை, அதை பெய்கிற மழையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. ஏன்னா பேட்டர்னே மாறி போச்சு. குறைஞ்ச நேரத்தில் அதிக மழை. நீங்கள் வந்து இந்த என் ஊரை சொல்லல அதெல்லாம் சொன்னால் வீடியோ நிறைய போயிடுங்க. இது எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுழற்சி வந்து 5ஆம் தேதி உருவாகி வருது பாருங்கள். அந்த சுழற்சி வந்து இந்த வெப்ப நீரோட்டம் ஒன்று இருக்குது. அந்த வெப்ப நீரோட்டத்தை பிடிச்சிக்கிட்டு அது வந்து மேலே ஏறி டெல்டா மாவட்டங்கள் வழியாக அதே பரங்கிப்பேட்டை அந்த பாண்டிச்சேரிக்கிட்ட கட்டான மாதிரியே இங்கே கட்டாயிருக்கு. வெப்ப நீரோட்டத்தை பிடிச்சிக்கிட்டு அது ஏறிச்சுன்னா நிச்சயமாக அது மயிலாடுதுறை கிட்ட தான் வந்து அது நின்று கரையை இது கொடுக்கணும், மழையை கொடுக்கணும். அது எப்படின்னா கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கில் தான் காற்று குவிதல் ஏற்படுது. நல்லாவே பார்த்துட்டோம் நம்ம. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கொரியாசிஸ் எஃபெக்டால் வந்து வட மேற்கு வடமேற்காக தான் போகணும். போன வாட்டி இந்த பிரச்சனை ஏன் தென்மேற்காக நகர்ந்துச்சுன்னா, அது வந்து அரபிக் உயர் அழுத்தத்தால் இருந்துச்சு. அது வந்து இப்போ இல்லை, அரபிக் உயர் அழுத்தம் விலகி போயிருக்கு, ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் ITCZ வந்து கீழே வந்துருச்சு. வெப்பமண்டல இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் சோர்ஸு கீழே வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ வந்து நிகழ்வுகள் எல்லாமே கீழே தான் வந்தாகணும். அதாவது வந்து லோயர் லேட்டிடியூட்னு சொல்லுவாங்க, கீழே அச்சரேகைகள் தான் வந்தாகணும். அதனால் கீழே அச்சரேகைன்னா இலங்கைக்கு வந்தாலும் சரி தான், தெற்கில் வந்தாலும் சரி தான், வடக்கில் வந்தாலும் சரி தான், டெல்டாவுக்கு மழை உறுதி, தென் மாவட்டங்களுக்கு மழை உறுதி. தென் மாவட்டங்களுக்கு மழை இந்த வாட்டி இயல்புக்கு குறைவான மழையெல்லாம் கிடையாதுங்க. இயல்புக்கு அவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான மழையே இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இதெல்லாம் நீர்நிலைகள்லாம் நிரம்பலங்கிற மாதிரி அதெல்லாம் நிரம்பிடுங்க. ஃபுல்லாக இயற்கை எப்போதுமே சமன் செய்து விட்டு தான் போகும், ரைட்டுங்களா? அதனால் வந்து மழை இருக்குது. அதாவது வந்து 4, 5, 6 இது மழை இருக்கலாம். 7ஆம் தேதி ஒரு கேப்பு, 8ஆம் தேதி வரைக்கும் 7, 8 கேப் இருக்கலாம். அப்புறம் 9ஆம் தேதி, 8ஆம் தேதியே இருக்காதுன்னு நினைக்கிறேன். 9, 10 திருப்பி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை. இந்த 2 சுழற்சியாக வருது. அது 2 சுழற்சியாக வந்து அது வந்து மெர்ஜாகி ஒன்றா போகுது இலங்கை கிட்ட. அதனால் வந்து அது ஒரு வந்து நல்ல மழையை டெல்டா மாவட்டங்களுக்கு தரப்போகுது. அதாவது டெல்டாவில் மழை இல்லை, ஒரு ஃப்ளட் கண்டிஷன் வந்து போனால் தான் அவங்களுக்கும் ஒரு திருப்தின்னு நினைக்கிறேன். மழை இல்லை மழை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மழை அவங்க கேட்காட்டியும் அந்த மழை பெய்ய தான் போகுது. ஒரு நிகழ்வு இல்லைங்க. அடுத்தது வந்து 13ஆம் தேதி, இது 10, 11, 12 போச்சுன்னா 13ஆம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு வருது. அது 14ஆம் தேதி, 15ஆம் தேதி எல்லாமே அந்த சுமத்ரா தீவுலேருந்து தான் வரப்போகுது. இந்த 2 இது, அதாவது 5ஆம் தேதி வர்றதும் 8ஆம் தேதி வர்றதும். 15ஆம் தேதி வர்றது வந்து தென்சீன கடல்லேருந்தே வருது. தென்சீன கடல்லேருந்து வர்றப்ப அது வந்து லோ ப்ரெஷராகவே வருது. இங்கே வந்து டீப் டிப்ரெஷனாக ஒரு புயலாக சக்தி அப்படிங்கிற இலங்கை வச்ச பேர் கொண்ட புயலாக டெல்டா கரையோரங்கத்தில் நெருங்கும். வடக்க போகிறதெல்லாம் மேப்பெல்லாம் காட்டும், போன மாதிரி சுத்தலெல்லாம் விட்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. கிட்ட வரங்காட்டியும் அது வந்து டெல்டாவுக்கு தான் நிச்சயமாக வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. திருப்பவும் சொல்கிறேன். அதனால் வந்து மழை என்பது இருக்குது டெல்டாவில். தேவைக்கு அதிகமான மழையே இருக்குது. இன்னும் 600 மில்லிமீட்டர் மழை பெஞ்சாகணும். 60 சென்டிமீட்டர் லெவலாக பேஞ்சிட்டு போச்சுன்னா இந்த மாதத்தில் தேவலாம். ஒரே நாளில் 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் கொட்டிச்சுன்னா பழையபடி எல்லாம் பாழ். ரைட்டுங்களா? அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிப்போம், இயற்கையை வேண்டிப்போம். அவ்வளோதான் நம்ம இதில் வந்து சொல்லக்கூடிய விஷயம். அதனால் வந்து மழைங்கிறது இருக்குது. அதாவது வந்து டிசம்பர் 5 to 8, Margazhi 21 to 24 காற்று சுழற்சி. அடுத்தது டிசம்பர் 10 to 14, Margazhi 25 to 28 தாழ்வு மண்டலம். டிசம்பர் 15 to 20, Karthigai 30 to Margazhi 5 சக்தி என்கிற பெயர் வைத்த புயலாக டெல்டா கரையோரம் நெருங்கும். அடுத்தது காற்று சுழற்சி டிசம்பர் 25 to 30, Margazhi 10 to 15. அடுத்தது காற்று சுழற்சி ஜனவரி 7, மார்கழி 23. இதனால் என்ன நம்ம சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, மழை தொடர்ந்து இருக்குது. இந்த இத்தனை நிகழ்வும் வருமா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இதில் வந்து இந்த சக்திங்கிற புயல் நிச்சயம், 10 to 14 மழை நிச்சயம். இந்த 5 to 8 வந்து இந்த கீழே, அதாவது வந்து மன்னார் வளையலில் காற்று சுழற்சி இருக்கிறனால அதுவும் வரும் தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.